ஒரு நல்ல நைன்டிஸ் ஆக்ஷன் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பாருங்க. அமெரிக்கா டெக்சாஸ் நகரத்துல போதை பொருள் தடுப்பு பிரிவுல வேலை செய்யற ஜாக் கேனோட டீம்மேட் கொல்லப்படுறாரு. இதை கண்டுபிடிக்கணும்னு கேன் முடிவெடுக்கிறாரு. நகரம் முழுவதும் மர்மமான மரணங்கள் நடக்குது. அதை விசாரிக்கும் போது இது சாதாரண மனுஷன் கொல்லற மாதிரி தெரியல. தொடர்ந்து கேன் அந்த கொலைகளை கண்டுபிடிக்க முயற்சியில இறங்குகிறார். அப்புறம்தான் தெரியுது, அது ஒரு ஏலியன் மனுஷ உருவத்துல வந்து மனுஷங்களை கொன்னு அவங்க உடம்புல இருக்க ஒரு குறிப்பிட்ட பாகத்தை எடுத்து ஒரு பொருளை உருவாக்குற முயற்சியில அந்த ஏலியன் கொலைகளை செய்யுது. அப்புறம் ஃபெடரல் ஏஜென்ட் ஸ்மித் கூட சேர்ந்து அந்த ஏலியனை பிடிக்க போறாங்க. ஆனா அது மனுஷங்களை விட அதிக சக்தியோட இருக்கு. கேன் தன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஏலியனை வெற்றிகரமாக கொன்னுடுறாரு. நைன்டிஸ் காலகட்டத்துல ஒரு நல்ல கிராபிக்ஸ் மற்றும் நல்ல ஆக்ஷன் படம்.